Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னங்கன்னா, இப்போ ஒரு வழக்குகள் வெற்றி பெறணும், வழக்குகள் நம்மளுக்கு சாதகமாக அமையுமா அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்திலே அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி இருக்குங்க. அதாவது லக்னத்திற்கு 12ஆம் இடத்தை பார்க்கணுங்க. லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல சுபக்கிரகங்கள் இருந்தால் நம்மளுக்கு அந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்குங்க. அதே மாதிரி ஆறாம் அதிபதியோட நிலைமையும் பார்க்கணும், லக்னாதிபதியோட நிலைமையும் பார்க்கணுங்க. லக்னாதிபதி, ஆறாம் அதிபதி, 12ஆம் இடம், இது மூணையும் பார்க்கணுங்க. அதுலேயும் மெயினாக வந்து 12ஆம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்குது, இல்லை 12ஆம் இடத்துல சுபகிரகங்கள் பார்க்குது அப்படின்னா அந்த இப்போ எந்த வழக்குகள் நடத்திட்டு இருந்தாலும் அது நம்மளுக்கு சாதகமாக தாங்க அமையும். அப்போது அந்த எந்த அமைப்புகள் இருந்தால் அப்படி வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம சார்ட்டில் காட்டுற பாருங்க, பார்த்துக்கோங்க. நான் கன்னி லக்னம் போட்டிருக்கேங்க, பொதுவாக தான் போட்டிருக்கேன். கன்னி லக்னம் போட்டிருக்கேன். கன்னி லக்னத்துக்கு 2ல் புதன்ங்க, 11ல் சனி, 12ல் குரு போட்டிருக்கேங்க. இந்த குருவை வந்து இந்த லக்னத்துக்கு 12ஆம் இடங்க. இது 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 வருதுங்களா? 12ஆம் இடத்துல குரு இருக்கிறாருங்க. அப்போது லக்னத்திற்கு 12 நான் சொன்ன மாதிரி குரு இருக்கிறாருங்களா? இப்போது லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரு? சுபத்துவமாக இருக்கிறாரு. லக்னாதிபதி சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறார். அவர் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். 12ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த ஆறாம் அதிபதி 1 2 3 4 5 6 5 6 கூடையவராக சனி வருவார். இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், 5 6 கூடையவராக வருவார். இந்த 5 6 கூடையவர். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்ன? வழக்குகள் சம்மந்தப்பட்டது. இப்படி பார்க்கும்போது இந்த 6 எடுத்துக்கிறீங்க. இந்த 6 கூடைய சனி, இந்த சனி வந்து 6க்கு 1 2 3 4 5 6இல் மறைகிறார். 6க்கு 6இல் மறைகிறார். இப்போ சனி எங்கெங்க பார்ப்பாரு? 3 7 10ஆம் பார்வை தாங்க பார்ப்பாரு. 1 2 3ஆம் பார்வை, 4 5 6 7ஆம் பார்வை, 8 9 10ஆம் பார்வை தான் பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது எங்கே பார்க்குறாருங்க? 3 7ஆம் 3ஆம் பார்வையா லக்னத்தை பார்க்குறாரு, 7ஆம் பார்வையா 5ஆம் வீட்டை தான் பார்க்குறாரு. இந்த 5ஆம் வீட்டை தான் பார்ப்பார், 6ஆம் வீட்டை பார்க்க மாட்டாரு. அப்போ 6ஆம் வீட்டை பார்க்காதப்போ அதை விட கெடுபலன்கள் குறையும். அதுக்கு அடுத்தபடியாக நான் சொன்னது வந்துருச்சுங்களா? 12ஆம் இடத்துல சுபக்கிரகம் இருக்குதுங்களா? இப்போ உங்களுக்கு சாதகமாக தான் வரும். இந்த இடத்துல சனி லக்னத்தை பார்க்குறாருங்க. இந்த இடத்துல சனி லக்னத்தை பார்க்கலாம். முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் 5ஆம் அதிபதியாச்சே, இப்படிதான் இருக்கணும் கிரக அமைப்பு. இவர் 5ஆம் அதிபதியாச்சே, யோகாதிபதியில் ஒருத்தர் தானே, 1 5 9 கூடையவர் தானே. புதன் சனி சுக்கிரன் 3 பேர் யோகாதிபதிகள். இந்த 3 யோகாதிபதிகள்ல ஒரு யோகாதிபதி பார்க்கறது தப்பு கிடையாது. அப்படிங்கிறப்போ சனி இங்கே பார்க்கலாம். அவர் 6ஆம் வீட்டை தான் பார்க்கக்கூடாது. 6ஆம் வீட்டுக்கு மறைஞ்சிட்டார் 8ல். இங்கே பார்த்தீங்கன்னா 8ல் மறைஞ்சிடுறாரு. பாருங்க, 1 2 3 4 5 6ல் மறைஞ்சிடுறாரு. இந்த பக்கமாக 8ஆ வரும், அந்த பக்கமாக 6ஆ வரும், மறைஞ்சிடுறாரு. அப்போது நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும். 6ஆம் இடமும் அதை பார்க்காதனால லாபம். 12ஆம் இடத்துல குரு. எனக்கு 12ல் குரு இல்லைங்க, எனக்கு இங்கே இருக்கிறாருங்க குரு, பரவாயில்ல, அஞ்சாம் பார்வையை பார்த்துருவார். இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இல்லைங்க எனக்கு வந்து குரு இங்கே இருக்கிறாருங்க, ஏழாம் பார்வையை பார்த்துருவார். மொத்தத்தில் 12ஆம் இடத்துக்கு சுபகிரகங்களுடைய பார்வை கிடைச்சிருச்சு. எனக்கு குருவே கிடையாதுங்க, சந்திரன் தாங்க இருக்கிறாருங்க, ஏன்னா சுக்கிரன் தாங்க இருக்கிறாரு, அதுவும் நல்லது. சுபகிரகங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த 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 ஜாதகருக்கு அவருக்கு சாதகமாக தான் அந்த வழக்குகள் முடியும். அது பொதுவாக 1, 5, 9 கூடவர்கள் திசையாக இருந்தால் ரொம்ப நல்லாவே இருக்கும். மற்ற கிரகங்களுடைய திசையாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்களுக்கு வழக்குகள் சாதகமாக தான் அவங்க முடியும். இந்த லக்னாதிபதியை நான் எதுக்கு போட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதியோட வலுவும் முக்கியம். லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த வழக்கிலிருந்து அவங்க வெளியே வர முடியும். லக்னாதிபதிக்கு வந்து நீசம் அடைஞ்சிட்டாருங்க அப்படின்னா அதை வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது. அதுக்காகத்தான் லக்னாதிபதியும் வலுவாக இருக்கிறாரா அப்படிங்கிற போது எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், நம்ம ஆறாம் அதிபதியை விட லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இதுதாங்க முக்கியம். ஆறாம் அதிபதி யாரு? சனி. சனியை விட லக்னாதிபதி வலுவாக இருக்கணும். நான் எதுக்கு இப்படி போட்டிருக்கேன்னா, ஆறாம் அதிபதி பாவர் வீட்டில் தான் இருக்கிறார், வலுவா இல்லை. லக்னாதிபதி வலுவா இருக்கிறார், நட்போட வீட்டில், நட்பு கிரக வீட்டில் இருக்கார். அப்போ லக்னாதிபதி வலுவார், நாம வலுவா இருந்தால் தானங்க எதிரி அடிக்க முடியும். எதிரி வந்து எப்படி இருக்கணும்? அவன் ஒரு பிரச்சனையில இருக்கணும். அவன் பகை வீட்டில் போட்டிருக்கேன். அதே சமயம் 11ஆம் வீடு, 11ஆம் வீட்டில் இருக்கும்போது இந்த ஆறாம் வீட்டை பார்க்க மாட்டார். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவர்களுக்கு இயற்கையாகவே சாதகமாக அமையும், அவங்க ஜெயிப்பாங்கங்க. இந்த மாதிரி தாங்க பொதுவாக நான் கன்னி லக்னத்துக்கு போட்டிருக்கேன். மற்ற லக்னத்துக்கு நான் சொன்னதை எடுத்துக்கோங்க. ஆறாம் அதிபதி லக்னாதிபதி 12ஆம் இடத்துக்கு சுபத்துவம், இதை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறது. Thanks.